ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னால் உங்களுக்கு நிறைய எக்ஸசைஸ் வீடியோ சொல்லி கொடுத்துருக்குறேன். கால் கிக்ஸு நல்லா மேலே ஏறுறக்கும் நல்லா கிக்ஸ் பண்ணி பழகிறதுக்கும் உங்களுக்கு எக்ஸசைஸு நிறையா சொல்லி கொடுத்துருக்குறேன். அந்த எக்ஸசைஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த எக்ஸசைஸை பண்ணுங்கள். ஏன்னா இந்த எக்ஸசைஸை முன்கூட்டியே பண்ணுனா அதிக வலி, ஃப்யூச்சரில் நல்ல பாதிப்பு ஏற்படும். அதை முன்கூட்டியே இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதனால் கவனமாக இதை கடைசியாக பண்ணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி செவத்தை அணைஞ்சு ஏதாவது வால் இருந்ததுன்னா பண்ணிக்கங்க. காலை இங்கே பாருங்கள், ஃப்ரீயாக எந்த அளவுக்கு விரித்து விரித்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரித்து எடுங்க. சைடு சிட்டப்ஸு அதிகமாக அடித்தவங்களுக்கு இது ஒரு பெரிய மேட்ரே இல்லை. சைடு சிட்டப்ஸு நல்லபடியாக ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த எக்ஸசைஸை பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி செவத்தை அணைஞ்சு நீட்டாக காலை விரித்து விரித்து எடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த மாதிரி வணக்கம் சொல்கிற மாதிரி காலை வச்சுக்கிட்டு செவுத்தில் தொடர்ந்து என்ன பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணி எடுங்க தொடையை. இதை பண்ணும்போது நல்லா வலி இருக்கும். இதுக்கு முன்னால் இருக்கிற வீடியோவில் இருக்கிற வலியை காட்டிலும் இந்த ரெண்டு எக்ஸசைஸை செய்யும்போது அதிக பெயின் இருக்கும். ஆனால் இந்த எக்ஸசைஸை நல்லா செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல கெயின் இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி காலை நல்லா செவத்தை ஒட்டி அணைச்சி ஹோல்டு பண்ணி நிறுத்திக்கிங்க. அங்கே பாருங்கள், தொடப்பகுதியை எப்படி தட்டி கொடுக்குறேன் பாருங்கள். கால் இழுத்து பிடிச்சதுன்னா அந்த மாதிரி தொடப்பகுதியை நல்லா தட்டி கொடுங்க. தொடர்ந்து அந்த மாதிரி செவுத்தில் நல்லா எந்த அளவுக்கு காலை கீழே வரைக்கும் கொண்டு வரலாம். அந்த மாதிரி பண்ணி ஹோல்டு பண்ணி நிறுத்திட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கால் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கும். நெக்ஸ்ட்டு செங்குத்தாக நேராக நிறுத்தி பாருங்கள். காலை வானத்தை நோக்கி, பாதம் வந்து வானத்தை நோக்கி இருக்கணும். அந்த மாதிரி இடுப்புக்கு பேக் சைடில் கொஞ்சம் கை கொடுத்து தாங்கல் கொடுத்துக்குங்க. ஓகே, தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கும்ஃபு கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.